என்ன அத்தை பத்துட்டு இருக்காங்க, என்னாச்சு அத்தைக்கு உடம்பு?
அத்தை அத்தை ஏந்திருங்க அத்தை, என்னாச்சு அத்தை? உடம்பு உடம்பு முடியலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் அசதியாக இருந்தது, அதான் பார்த்துட்டேன். போய் எனக்கு போய் டீ போட்டு எடுத்துன்னு வாம்மா கொஞ்சம்.
சரிங்க அத்தை, நீங்கள் பத்திட்டே இருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
இவ டீ போட்டு தரதங்காட்டி நம்ம ஒரு குட்டி தூக்கமே போட்டு எழுந்துடலாம்.
அச்சோ, என்ன அத்தை இப்படி குறக்கச்சுன்னு தூங்குறாங்களே? அத்தை ஏந்திருங்க அத்தை, டீ குடிங்க அத்தை, ஏந்திருங்க. என்ன இப்படி குறக்கச்சுன்னு தூங்குறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏந்திருங்க அத்தை. இந்தாங்க அத்தை, டீ குடிங்க அத்தை, ஏன் குடிங்க அத்தை.
சரி, டீ குத்துட்டால குடிச்சிட்டு வெளியே போய் வருவோம். பரவாயில்ல, மருமக நல்லா தான் டீ போட்டுக்கிறா. அன்னக்கிளி அன்னக்கிளி, நான் டீ குடிச்சிட்டேம்மா. இதோ சோபா மேலே கப்பு வச்சிருக்க பாரும்மா, வந்து எடுத்துக்குமா. நான் சத்த வெளியே போயிட்டு வரேன்.
என்னங்க அத்தை கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, அதை கப்பு வச்சுட்டு போகலான்னு சொல்கிறேம்மா, வெளியே போயிட்டு வரேம்மா, பார்த்துக்குமா வீட்டை.
நீங்கள் போயிட்டு வாங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன், நான் எடுத்து கழுவிக்கிறேன். போய் கப்பு எடுத்துன்னு போய் கழுவுவோம்.
பஞ்சவர்ணா, பஞ்சவர்ணா, யாருமா இருக்கீங்க வீட்ல? ஆளே இல்ல.
வாங்கம்மா, வந்து உக்காருங்க. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேம்மா. என் மருமக பஞ்ச மரணத்தை வீட்டுக்கிட்டுன்னு போகலான்னு தாம்மா வந்தேன்.
அடடா, இந்த மாமியார் காட்சி வந்து என் நாத்தனார் காரி இட்டுன்னு பார்த்துக்கு வந்துட்டாடா, சந்தோஷம்டாப்பா.
என்னம்மா நான் பேசிக்கினே இருக்கிறேன், நீ அமைதியாக இருக்க? கொஞ்சம் என்ன மருமகளை கூப்பிடாமா. எங்கம்மா சம்மதியம்மா, ஆளையே காணோம்.
அத்தை இப்போ தான் வெளியே போனாங்க. இருங்க, என் நாத்தனார் பஞ்சவர்ணத்தை கூப்பிட்றேன். ஏய் பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம், இங்கே வா, ஹாலுக்கு வா, ஏன் யார் வந்திருக்கான்னு பாரு, உங்கள் மாமியார் வந்திருக்காங்க.
அவங்க எதுக்கு இங்க வந்தாங்க? என்னால வர முடியாது, போங்க போ, நான் வந்து பார்க்க மாட்டேன் அவங்கள.
ஏய் பஞ்சவர்ணம், பெரியவங்க வந்திருக்காங்க, வா போகலாம்.
என்னமோ இவங்க வேற சொல்லிக்கிட்டே இருக்காங்க, போகலாம் அதுக்கு வேற நய நயன்னு வாங்க.
வாமா பஞ்சு வரணும், எப்படிம்மா இருக்கிற?
ஆ
சரிம்மா, நீங்கள் பேசிட்டு இருங்க, பஞ்சவர்ணம் பேசிக்கிட்டு நான் வரேன்.
எதுக்கு இப்போ இங்கே வந்தீங்க?
என்னம்மா இப்படி கேட்குற? உன்னை இட்டுன்னு போகலான் வந்தேன்.
எங்கே இட்டுன்னு போக போறீங்க?
நம்ம வீட்டுக்கு தாம்மா, வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம்.
என்னது நம்ம வீடா? என்ன அன்னைக்கு அடிச்சு அனுப்பும் போது தெரியலையா உங்களுக்கு? இப்பதான் நம்ம வீடு, நான் உங்க வீட்டு பொண்ணுன்னு உங்களுக்கு தெரியுதா?
மா ஏதோ அன்னைக்கு கோவத்தில் கை தெரியாமல் பட்டுச்சுமா, வாமா போகலாம், என்னை மன்னிச்சிருமா வாமா.
என்னடா இந்த மாமியார் கேள்வி மன்னிப்புலாம் வேற கேக்குது.
என்னம்மா நான் பேசிக்கினே இருக்கிறேன், நீ அமைதியாக மொன மொனன்னு பேசுங்கிற, வெளியே வாயை திறந்து பேசுமா.
எங்க உங்க பையன் வரலையா? அவரை வீட்டில் விட்டுட்டு நீங்க மட்டும் எதுக்கு தனியா வந்தீங்க? கூப்பிடறதுக்கு வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் எல்லாம் வரணும். நான் அப்புறம் வரேன், அவரை அமுச்சு வைங்க, அப்புறம் வரேன்.
எங்கம்மா உங்கள் அம்மா? ஒரு வார்த்தை உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு போகிறேம்மா.
இங்கே தான் இருந்தாங்க, எங்கன்னு தெரியல. இருங்க எங்கள் அண்ணி கேட்குறேன். அண்ணி அண்ணி இங்கே வாங்க அண்ணி. எங்க அம்மா?
என்ன பஞ்சவர்ணம், அத்தை வெளியே போகிறேன்னு போயிருக்காங்க, வரதுக்கு லேட் ஆகும்.
எங்கள் அண்ணி சொன்னதை கேட்டுக்கினீங்களா? எங்கள் அம்மா வெளியே போயிருக்காங்களா, வரத்துக்கு நேரம் ஆகுமா?
அப்போனா நான் கிளம்புறேம்மா.
இருங்க, டீயாவது குடிச்சிட்டு போங்க. அண்ணி அத்தைக்கு ஒரு டீ போட்டு கொடுங்க அண்ணி.
இந்த டீ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், அதை எடுத்துட்டு வரேன். இந்தாங்கம்மா டீ குடிங்கம்மா. சரி குடிங்கம்மா.
ஆ டீ நல்லா இருக்குமா.
சரிம்மா, அப்போ கிளம்புறேம்மா. பஞ்சவர்ணம் வரேம்மா. சரி, பையனை அனுப்பிச்சி வைக்கிறேன், நீ வந்துருமா அவன் கூட. சரிம்மா, போயிட்டு வரேம்மா.
சரிங்க, போயிட்டு வாங்க.
என்ன பஞ்சவர்ணம் அமைதியாக்கிற? போயிட்டு வரேன், அத்தைக்கு சொல்ல மாட்டியா போயிட்டு வாங்கன்னு?
சரி போயிட்டு வாங்க, அவரை அனுப்பிச்சு வைங்க, வரேன். என்ன நீ இவங்க திடீர்னு வந்து கூப்பிட்டு போகிறாங்க, என்கிட்ட மன்னிப்புலாம் வேற கேட்டாங்க நீ.
சரி வீடு, பெரியவங்க வந்து தெரியாம பண்ணிட்டா மன்னிப்பு வேற கேட்கறாங்கல்ல, விட்டு கொடுத்து போ, விட்டுக்கிட்டு போறதானே வாழ்க்கை.
அம்மா பாட்டியை வந்து போனாங்க, என்னை பார்க்காமயே போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க, அப்புறமா வருவாங்க. நம்ம தான் ஊருக்கு போக போகிறோம்ல. ஆமா உண்மையாம்மா, ஊருக்கு போக போகிறோம் நம்ம. ஏய் ஜாலிம்மா, நம்ம வீட்டுக்கு போகலாமா? இரு இரு, பாட்டி வரட்டும். பாட்டி வந்த பிறகு பேசிட்டு முடிவு எடுப்போம். உங்கள் அப்பா வரட்டும் முதல்ல. என்னங்க நீ பண்ணுறீங்க?
வா பஞ்சவர்ணம், இது உங்களுக்காக பிரியாணி தான் பண்ணிக்கிறேன்.
அப்படியா நீ? அண்ணி நான் ஒன்று கேட்குறேன், எங்கள் மாமியாருக்கு எதனா உள்குத்து இருக்குமா? நீ திடீர்னு வந்து என்னை கூப்பிட்றாங்க.
நானும் அத்தையும் போய் பார்த்து பேசிட்டு வந்தேன் இல்லையா உங்க மாமியார் கிட்ட, அதனால வந்திருப்பாங்க மருமகளை கூட்டிட்டு போலான்னு. அவங்க தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாங்கல்ல, சாரி சொல்லிட்டாங்கல்ல, அதெல்லாம் பேச பார்த்தாத விடு.
சரிங்க அண்ணி, நீங்கள் சொல்கிறதும் சரிதான்.
சரி வா, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, பசங்க எல்லாம் கூப்பிட்டு உட்காந்து சாப்பிடலாம். வா பஞ்சவர்ணம். அசைன் நீ இந்த பக்கம் வந்து உட்காருங்க, பாட்டி வந்து உட்காருவாங்க.
இவ்வளோ பிரியாணியா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாரும் சாப்பிடுங்க பிரியாணியை.
அத்தை பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கு அத்தை. அம்மா எங்கம்மா போயிருந்தேன்? எங்கள் மாமியார் வந்திருந்தாங்கம்மா இன்னைக்கு வீட்டுக்கு. உன்னை கேட்டாங்க, நீ எங்கே தான் போயிருந்தியோ தெரியல, போம்மா.
என்ன உங்கள் மாமியார் வந்தாங்களா? என்ன சொன்னாங்க?
அவங்களாம்மா என்னை வீட்டுக்கு வர சொன்னாங்கம்மா, என்கிட்ட மன்னிப்புலாம் கேட்டாங்கம்மா.
அப்படியா? சரி, வந்து கூப்பிட்டா நீ போயிட்டு வா. என்ன பண்ணுறது, குடும்பம்னா அப்படி தான் இருக்கும்.
பாட்டி முதல் பேசாம சாப்பிடுங்க பாட்டி. பிரியாணி ஆறுது இல்லை, சூடு ஆறுது பாருங்க. முதல்ல எல்லாத்தையும் பிரியாணியை சாப்பிட்டுட்டு அப்புறமா போய் உக்காந்து பேசுங்க. ஆமாம் பாட்டி, சாப்பிடும் போது பேசக்கூடாது, அமைதியா சாப்பிடுங்க.
ரெண்டு பெரிய மனுஷங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அத்தை. நீங்க சாப்பிடுங்க அத்தை, அப்புறமா நம்ம பேசலாம். இவங்க எதிர்க்கல பேசவே கூடாது அத்தை.
அன்னக்கிளி, பிரியாணி நல்லா இருக்குமா?
ஆமா அத்தை, பஞ்சவர்ணம் வேற ஊருக்கு போகணும்னு சொன்னா சரி பிரியாணி நானே செஞ்சு போடலான்ட்டு செஞ்சு போட்டேன் அத்தை.
அம்மா எங்க அன்னைக்கு என் மேல எவ்வளவு பாசம் பாருமா.
ஏன் பஞ்சவர்ணம், நான் மனசார தான் பஞ்சவர்ணம் செஞ்சு போட்டேன் பிரியாணி.